சின்ன திரையிலையும் சரி வெள்ளித்திரையிலையும் சரி இப்போது நிறைய அவார்ட் ஃபங்க்ஷன்லாம் வச்சு அவார்ட் கொடுக்கறது மூலயமா அந்த நடிகர்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்குறாங்க இல்லையா? ஸோ இப்போது அந்த வகையில் சமீபத்தில் Studio One digital and tele award அப்படின்ற ஒரு அவார்டு தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் நமக்கு கிடைச்ச செய்தியின்படி யாரெல்லாம் வந்து அவார்டு வாங்கியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பிக் பாஸில் Manichandra, Bigg Boss season seven runner up Manichandra அவர்களுக்கு ப்ராமிசிங் கோரியோகிராஃபர் அண்ட் ஆக்டர் அப்படின்ற மாதிரியான ஒரு கேட்டகரியில் ஒரு அவார்டு கொடுத்துருக்காங்க. அண்ட் இவங்களை தவிர்த்து ட்ரெண்டிங் வாய்ஸ் ஆக்டர் அப்படின்ற ஒரு கேட்டகரியில் நியூஸ் ரீடர் ரஞ்சித் அவர்களுக்கு வந்து அவார்டு கொடுத்துருக்காங்க. அண்ட் பீப்புள் என்டர்டெய்னர் அப்படின்ற ஒரு கேட்டகரியில் ஆதித்யா கதிர், அதாவது நம்ம சன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிற டாப்பு குக்கு டூப்பு குக்கில் வந்து ஒரு க இதாக இருப்பாங்க இல்லையா, டூப்பு குக்காக இருப்பார் இல்லையா ஆதித்யா கதிர், இவங்க தான் வந்துட்டு பீப்புள் என்டர்டெய்னர் அப்படின்ற கேட்டகரியில் அவார்டு வாங்கியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட சொல்லிடுங்க.